நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால இதனால் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்பது நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாருமே எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா ரிஷபராசி தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க, நிறைய கற்பனையான குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் கற்பனையா இருக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் கலைகளை விரும்ப முடியாது. இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா அந்த ரிஷபராசி தான். தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே நம்ம ரிஷபத்துல நிறைய சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், உங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்கங்க. சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார் மட்டும் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இதான் நம்பர் ஒன்.
உங்களுடைய ஜாதகத்துல இப்ப சனி பகவான் யோகமா இருந்துட்டால் இனிமே சூப்பரான யோகத்தை கொடுப்பார். எப்படி சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? ஒன்பதாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி. ராசி பிரகாரம் அவர் தான். லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா? அப்ப உங்க ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். அதனாலதான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா வீடியோ என்ன சொல்றோம், இது ஒரு பொது பலனா பாருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பலனுங்க. கரெக்டான ஒரு பதிவை பார்க்கலாம். இனிமேல் தான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. யாருமே கர்மா இல்லாம கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எல்லாருமே ஒரு கர்மால பிறந்தோம். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும்? ரிஷபராசியில உங்களுடைய கற்பனையை கொண்டாங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. உங்களால முடியும். இப்ப சனி பகவான் பாருங்க, நவம்பர் இருபத்தில இருந்து நார்மலா ஒரு பொசிஷன்ல இருக்காரு. ஒண்ணும் இல்ல, இப்ப ஒரு இடத்துக்கு போறோம்னா வேகமா போனா ஒரு இடத்த நம்ம லட்சியத்தை அடைஞ்சிடலாம். ஸ்லோவா போனா உங்களால முடியுமா? முடியாது இல்ல. இதுதான் உங்க வாழ்க்கையில நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் நடந்துச்சு. இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குது. ஏன் வெற்றி கிடைக்குன்னா அவர் குருவுடைய நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஏன்னா உங்க ராசி பிரகாரம் குரு ரெண்டாம் இடத்துல நிற்கிறார். அதனாலதான் இங்க நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் அழுத்தி சொல்ல முடியுதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு, இதான் மே மேக்சிமம் உங்களுக்கு சனி தசை வராது, லேட்டா தான் சனி தசை வரும். ஏன்னா இதுல மூணு நட்சத்திரம் வரும், மூன்று நட்சத்திரம் வரும். ஒண்ணு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகஸ்திரீட நட்சத்திரம். இதுல நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு சனி தசை வராது, ஆனா சனி புத்தி வரும். அது ஜாதகத்துல இல்ல சனி பகவான் எப்படி இருக்காரு இதை மட்டும் பாத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் உங்களுக்கு ஒன்பதாம் வீடு பத்தாம் வீடு என்ன எடுத்துக்கன்னா, உங்க ஒன்பதுனா உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்க அப்பா சொத்து, தாத்தா சொத்து எல்லாமே சனி பகவான் தான். உங்களுக்கு எப்போதுமே சனி பகவான் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல நிறைய இருக்கு. ஒன்பதாம் இடத்துல ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகம் இருந்துட்டா அப்பா தேடி வச்ச சொத்தாலே இவர் நல்லா இருப்பாரு, ஒரு அப்பாவுடைய பேரை இவர் எடுப்பாருன்னு அர்த்தம். இதுதான் ஒன்பதாம் இடம். ஆன்மீகம் சிறக்கும். எப்படி ஆன்மீக சிறக்கும்? பொதுமக்கள் ஒரு பெரிய அளவுக்கு வர சனி பகவான் தானே பொதுமக்களுக்கு அதிபதி. தொழிலுக்கு அவர் தான், பொதுமக்களுக்கு அவர் தான், நம்முடைய கால் பகுதி அதுதான், விளையாட்டுத்துறைக்கு அவர் தான், இரும்புக்கு காரகர் அவர் தான், மக்களுடைய தொடர்புக்கு காரகர் அவர் தான், அரசியலுக்கு அவர் காரகம், படிப்புகளில ஒரு பெரிய லெவலுக்கு போகணும்னா அவர் தான் காரகம். இவ்வளவுக்கும் இந்த சனி பகவான் வர்றாரு. ஏன் இவரை கண்டா எல்லாருமே பயப்படுறாங்க? இவர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பலன் கொடுப்பார். நம்ம கர்மாவுக்கு எத்தாப்புல ஒரே பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். இப்ப உங்களுக்கு ஏன் நல்லது கொடுப்பாரு தெரியுமா? பதினோராம் இடத்துல இருக்கா, அப்புறம் கெட்டது நடக்குமா? பதினொன்று என்னங்க இருக்கு? லாபம் இருக்குங்க. பெருங்கொண்ட பணம் லாபம், உங்களுடைய பட்டம் புதவி பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் மூத்த சகோதர உறவு எல்லாமே இந்த பதினோராம் இடம் இருக்கு. உபஜயஸ்தானத்துல நிக்கிறாப்ல. இது மிகப்பெரிய யோகம். அதனாலதான் உங்களுக்கு இந்த வீடியோ மிஸ் பண்ண வேணாம்னு சொல்றேன். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரை உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் அப்படியே பலம் இழந்து போயிருந்தார். எப்படி பலம் இழந்து போயிருந்தார்னு அர்த்தம். என்ன வந்திருக்கும்? கடன் வந்துச்சா, பகை வந்துருச்சா, இல்ல மருத்துவ செலவு பண்ணிடலாம்? இப்ப கேளுங்க, சும்மா கேளுங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை ஆமாம்பா.
எப்படி வேலை சரியில்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, என்னுடைய தந்தை எனக்கும் அப்பாவுக்கும் பிடிச்சிக்கல. எப்படி இந்த மூணு மாசமா கேட்டு பாருங்க, ஜூலை மாசம் வந்து அப்பாவுக்கும் எனக்கும் பிடிச்சல, அப்பாவுடைய சொத்துல ஒரு வில்லங்க இருக்கு. எப்படி அப்பாவுடைய சொத்துல ஒரு வில்லங்க இருக்கு, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுத்தேன், என்னுடைய தொழில் உத்தியோகத்துல சரியா அமையல. எப்படி தொழில் உத்தியோகம் சரியா அமையல, மாமனார் மாமியார் ஒரு மனசங்கர சந்திச்சு ஒரு சங்கடத்தை சம சந்திச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு, படிப்புகளில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கல, ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே ஜூலை மாசத்துல இருந்து நீங்க பார்த்துருக்கணும். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். சனி பகவான் சரி இல்லாவிட்டால் டாக்குமெண்ட் பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும். எப்படி ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை பார்த்தீங்களா? பார்க்கல. இதை கேட்டு பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது குரு சுக்கிரன் ஜோதிடத்துல ரிஷப ராசிக்காரன். இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி வருது. எப்படி இனிமேல் தான் வாழ்க்கையில வெற்றினா இனிமே தான் பார்க்க முடியும். முதல் பலன் என்ன சொல்றேன், கடன் அடைபடும். தலைக்கு மேல கடன் இருந்தாலும் உங்க ஜாதக தசாபதி இப்ப நல்லா இருந்தா கடனே இருக்காது, அறவே கடன் பகையே உங்களுக்கு வராது. பாத்துங்க, என்னுடைய முதல் பலனே தான். கடன் இல்லை, மருத்துவ செலவு இல்லை, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன் சொல்றீங்க லோன் கிடைக்கும்? எதனால உங்களால சொல்ல முடியும்? என்ன காரணம், ரீசன் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி உங்கள்ட்ட ஒரு. ஏன் வரு லோன் கிடைக்கும்னா, குரு பகவானுடைய சாரத்துல சனி பகவான் போறாரு. அதாவது குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்காரு. உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். எது? மீனராசி. ரிஷபத்துல இருந்து என்னன்னா பதினோராம் ராசி மீனராசியா வரும். அப்ப உங்களுக்கு அந்த கடன் உதவி உடனே கிடைக்குமா? லோன் கிடைக்குமா? வருமானம் நல்லா இருக்குமா? இது எல்லாமே இந்த சனி பகவான் கொடுக்கணும். ஜாதகம் நல்லா இருந்தால் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா அவர் குருவுடைய நட்சத்திரம் ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறப்ப பொருளாதாரத்தையும் வருமானத்தையும் லாபத்திலையும் நீங்க பெரிய லெவலுக்கு போகணும். குரு பகவான் நல்லா இருந்தா இப்ப சனி பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இதான் விஷயம். வேற சிம்பிளான பலன், வேலை முடிஞ்சுச்சு. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலை உத்தியோகம் நல்ல வேலை, ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. ஏன் எடுத்தோன்னு ப்ரொமோஷன் நீங்க கொண்டு போறீங்க? என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா காரணத்தை? ஏன்னா வேலை உத்தியில ரெண்டு மூணு மாசமா சும்மா வீட்டுல இருக்கீங்க. வேலையை விட்டவங்க எத்தனை பேர் கேளுங்க. இப்ப ரெண்டு மாசமா ரீசெண்டா நான் சொல்றேன், வேலையை விட்டுருக்கணும், இல்ல வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை பார்த்துருக்கணும், இல்ல கடனை பார்த்திருப்பீங்க, பகையை பார்த்திருப்பீங்க, எதிரியை பார்த்திருப்பீங்க, கொஞ்சம் ஒரு தடங்களை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. ஏன்னா சுக்கிரபகவான் இங்கிட்டு வந்துட்டாரு. ஆஹ் கோச்சாரத்தை விட்டு இங்கிட்டு ஏழு எட்டாம் பாவம் அப்படின்னு நல்லா பலமாயிட்டாரு. வெளிநாட்டை வேலை பார்க்கணும் சரி, வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும். ஏன்னா ப்ரொமோஷன் சனி பகவான் பதினோரு இருந்தா ப்ரொமோஷன் கொடுக்க தான் பார்ப்பாரு, கிடைச்சிருமே. ஏன்னா வேலை உத்தியோக ஸ்தானத்தை அவர், அதாவது காலபுருஷனுக்கு கன்னி ராசியை அவர் பாக்குறாரு பாருங்க, ஏழாம் பார்வையா. அடுத்து உங்க ராசியை பாக்குறாரு பாருங்க. அப்ப ப்ரொமோஷன் வரப்போகுது. உங்க ராசியை பார்த்தாவே ஏதோ ஒரு புகழ் அந்தஸ்து வேலை உத்தியோகத்துல வரப்போகுது. நான் பத்து நாளா பத்து வருஷமா இருபது வருஷமா வேலை பாக்குறேன், எனக்கு எந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு பின்னாடி வேலை வந்தவன் நல்லா ஒரு பெரிய லெவலுக்கு போயிட்டேன், என்னால போக முடியல, என்ன காரணம்? ஜாதக தசாபதி சரியில்லை, நீங்க நீங்க அந்த அந்த பலவீனத்தை சந்திச்சிருப்பீங்க. இப்ப கொடுப்பாரு ஜாதகம் நல்ல ஒரு அமைப்பா இருந்தால் இப்ப ப்ரொமோஷன் அள்ளி கொடுப்பாரு. வெளிநாடு உள்ளவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போனா நிறைய பேர் விசா பிரச்சனை கண்டிப்பா தீரும் பாருங்க. விசா பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிஆர் வாங்கணும், சொந்த குடியுரிமை வாங்கணும், வெளிநாட்டுல வாங்கணும், அது கண்டிப்பா கிடைக்கும்.
ஏன்னா இது நல்ல டைம் வேலை செய்யுது, அதனால சொல்றேன். குரு பகவான் புதனுடைய வீட்டுக்கு வந்தனாலவே இந்த தகவல் தொடர்பு, அதாவது எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். இப்ப அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து வழக்கு எல்லாமே சரியாகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்கா வேலை செய்யும். இதெல்லாம் நடக்குங்க உங்களுக்கு. பதினொன்றாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை நேரா பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பதினொன்றாம் இடத்துல எட்டாம் எட்டாம் இடத்தை கெட்ட ஸ்தானத்தை பார்த்து வெளிநாடு வெளியுலகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்ட் அமையும். நீங்க கவலைப்படாம பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொன்னது ரிஷபத்தை பொறுத்தவரை. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் எந்த ஒரு பிரேக்கும் இனிமே வராது. நீங்க கவலைப்படாம இருங்க. கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. நிறைய பேருக்கு இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி தடங்களை அடிச்சு ஒண்ணு ம கணவனுக்கு மருத்துவ செலவு இல்ல மனைவிக்கு மருத்துவ செலவு இப்ப ரீசன் நடந்திருக்கும், இனிமே இருக்காது. திருமணத்துல பிடிச்ச திருமணம், கணவனா பிடிச்ச திருமண வாழ்க்கையில சூப்பரான ஒரு அனுகூலம், வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. இது எல்லாமே பர்ஃபெக்டா அமைச்சு கொடுப்பாரு. நீங்க கவலைப்படாம பயணிக்கலாம். எப்படி கவலைப்படாம திருமண வாழ்க்கையில நல்லா நிறைய குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் மூவ் பண்ணி பாருங்க. இப்ப குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கொடுக்கும். ரிஷபராசிக்கு திருமண கெட்டி மேளம் இப்ப நடக்கும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதால சொல்றேன். அதுவும் குடும்பஸ்தான அதிபதி குருவோட சாரத்துல போறனாலதான் இங்க திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை என்னால சொல்ல முடியுது. இதுதான் காரணம், ரீசன். நிறைய வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே படிப்பு கல்வியில பாருங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுவாங்க. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருப்பார், நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதை வந்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கலாம். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, கமிஷன் வியாபாரம், அடுத்து பார்த்தோம்னா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் பாருங்க. உணவு சார்ந்த தொழிலாம் சூப்பரா இருக்கும். கற்பனை சம்பந்த தொழிலாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கணும் கண்டிப்பா எடுத்து பாருங்க. இப்ப நிறைய பேர் எடுத்தா கண்டிப்பா அடிச்சணும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம இல்லாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க. அதுல கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. உங்களுக்கு பிடிச்சதே தாங்க. பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதுவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. இங்க என்ன இருக்கு அதை மட்டும் தான் செய்வாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி சொந்த காலம் நிக்கணும், நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த கார்த்திகை நட்சத்திரம் அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உங்க லைஃப்ல பாருங்க, நிறைய தடைகளை இதுக்கு முன்னாடி பாத்தீங்க. எப்படி நிறைய கடன், பகை, எதிரி, பிரச்சனை, நிறைய தடைகள், தாமதம், நண்பர்கள், கூட்டாளி, ஆஹ் உங்களுடைய பெரிய சித்தப்பா அவர்களோட மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய தடங்கள்ல ஒரு மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள், நிறைய சங்கடத்தை சந்திச்சு இனிமே சந்திக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க, திருமணத்துல ஒரு தடைகள் நீங்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய வெற்றி இருக்கும். எங்க போய் லோன் கடன் லோன் கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. படிப்புகளில் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் நிறைய ஜாதகம் நம்ம கொடுத்தாங்க. இனிமேதான் உங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும். அடுத்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடியவனும், நிறைய திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
எப்படி ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தா பயங்கரமான திறமையான குணம், நிறைய கற்பனை விரும்பக்கூடிய, நிறைய கலைகளை விரும்பக்கூடிய, நல்லா டேலண்டான உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த அனைவருமே சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் பயங்கரமா வேலை செய்யும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும். படிப்பு கல்வி மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாரு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே சூப்பரான அமைப்பா இருப்பார். கலைத்துறைனா சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மிருகசீரத்தை பாருங்க, எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். எப்படி மிருகசீரத்துல பிறந்தா இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம், அவமானம், பிரச்சனை, வேலை, தொழில், உத்தியோகம், நிறைய தடங்களுக்கு ரெண்டு மூணு மாசம் உங்க லைஃப்ல எதுவுமே சரியா அமையல. மிருகசீரத்தை பாருங்க, மருத்துவ செலவு, வரைய செலவு, நண்பர்கள், கூட்டாளி, பொருளாதார பிரச்சனை எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மிருகசீரிடம் தான். இனிமே சூப்பரா இருக்கும் பாருங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாங்க வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, திடீர் வருமானங்களை தேடி வரக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கு. யூனிஃபார்ம் போட்டு வாங்குறவங்க, கட்டிட சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.